சிறுமிகள் என்று கணக்கெடுத்தாலே நம்மளுக்கு வந்து சுமார் ஒரு மூவாயிரத்துலேருந்து அஞ்சாயிரம் வரைக்கும் பலாத்காரம் செய்யப்பட்டதான் நான்கு ஆண்டில் FIR போட்டு இருக்காங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பெண்களுக்கு எதிரான ஒரு வன்கொடுமை சட்டம்ன்றது ஒரு புட்டாப் கேஸ் மாதிரி தான் இருக்குது. ஒரு மூணு லட்சம் FIR காவல் நிலையத்தில் சார்ஜ் ஷீட் போட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு போகாத கேஸே நிறைய இருக்குது. ஆறு பேர் சிறுவர், நூறு சிறுமிகள் வந்து பலாத்காரம் செய்யப்பட்டதான் நான்கு ஆண்டில் FIR போட்டு இருக்காங்க. ஒரு சிறுமிகள் மீது வன்மத்தை தூண்டும் அளவுக்கு இன்றைக்கி வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் பசங்க அப்டேட்டிங் தப்பு தப்பாக எடுத்துக்கிறாங்க. என்னென்னா பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் நம்ம எடுத்தோம். தருமபுரி மாவட்டத்தில் எடுத்தால் ஐநூற்றி பதினேழு குற்ற சம்பவங்கள். இன்றைக்கி பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு ஒரு ஒம்பதரை பத்து மணிக்கு மேலே வந்து ஒரு பெண்ணு நிற்கிறான்னா அவளுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலையாக மாறுது. சரி, அதுதான் விட்டுட்டு பார்த்தா குழந்தைங்க இன்றைக்கி ரோட்டில் விளையாடினா காவல்துறை அதிகாரியை எட்டு வயது சிறுமியை பலாத்காரம் பண்ண விஷயம் நமக்கு நமக்கு எங்கேயோ மாதர் சங்கம் என்ன பண்ணிகிட்ருக்கு, மாநில மகளிர் ஆணையம் என்ன பண்ணிகிட்ருக்கு. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த மாநில மகளிர்னா வயசான ஆயாங்களை போட்டு அதுக்கு படிக்கட்டு ஏறி ஆஃபீஸுக்கு போகிறதுக்குள்ள எத்தனை கேஸ் பெண்டிங் இருக்குது தெரியுங்களா? எங்கள் அமைப்பு சார்பாகவே பல வழக்குகளை நாங்கள் கொடுத்துக்கிறோம், ஒரு நடவடிக்கை இல்லை.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
கடந்த சில வருடங்களாகவே தமிழ்நாட்டில் குறிப்பாக சிறுவர், சிறுமியர், பெண்கள், முதியோர்கள்னு பாலியல் துன்புறுத்தல், அதனால் சாவு, அதனால் மரணம் அப்படின்னு நிறைய ஆகிட்டே இருக்குது. இது எப்படி நான் பார்க்குறீங்க உங்கள் பார்வை?
அதாவது தமிழ்நாடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பெண்களுக்கு எதிரான ஒரு வன்கொடுமை சட்டம்ன்றது ஒரு புட்டாப் கேஸ் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த சட்டத்தை அவங்க FIR போட்டால் கூட ஃபோர் பி அப்படின்னு ஒரு செக்ஷன் போடுறாங்க. அந்த ஃபோர் பி செக்ஷனை ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் பெயில்டு ஆயிடுறாங்க. அதை நிரூபணம் பண்ணிவிட்டு அது வீடியோ கவரேஜெல்லாம் எடுத்து திருப்பி FIR போட்டு சார்ஜ் ஷீட் போட்டு ஒரு மகளிர் ஆணையத்திலே இப்போ புகார்லாம் கொடுத்துட்டு விசாரிச்சுட்டு வரத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா காலம் தவிழ்ந்துடுது. அந்த எஃப்ஐஆரும் வந்து முறையான ஒரு நடவடிக்கை இல்லாமல் போயிடுது. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் தமிழ்நாட்டில் ஒரு மூணு லட்சம் FIR காவல் நிலையத்தில் சார்ஜ் ஷீட் போட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு போகாத கேஸே நிறைய இருக்குது. சரி, இப்போ சிவகங்கை, இந்த திருவள்ளூர், ஒரு சில இடங்களில் ஒரு எண்பது வயசு மு முதியோர், அப்படி இல்லாமல் ஒரு எட்டு வயசு பொண்ணு சிவகங்கையில் மிஸ்ஸிங்கு. திருவள்ளூர் திருவள்ளூரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் எல்லாரும் பேசக்கூடிய ஒரு விஷயமா நடந்தது. ஸோ இது விஷயமா நமது மக்கள் சாம்ராஜ்ய சார்பாக, எங்கள் அமைப்பு சார்பாக சோஷியல் ஒர்க்கராக நம்ம என்ன பண்ண முடியும்ன்ட்டு நம்ம பார்த்து, நம்ம ஃபஸ்ட்டு நம்ம தமிழக காவல்துறை தலைவர் டிஜிபி சார் ஆஃபீஸு உடைய கண்ட்ரோலில் இருக்க மயிலாப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இது போல் குற்றங்கள் எப்படி நடந்திருக்கு, எவ்வளோ பேர் ஆயிருக்குன்ட்டு பார்த்தா ஒரு அதிர்ச்சி ஊட்டும் தகவலாக இருந்தது. என்னென்னா ஆறு வய ஆறு பேர் சிறுவர், நூறு சிறுமிகள். நம்ம வந்து உண்மையிலே தமிழ்நாட்டில் இருக்கோமா இல்லை வெளிநாட்டில் இருக்கோமான்றதே தெரியல. நூறு சிறுமிகள் வந்து பலாத்காரம் செய்யப்பட்டதால் நான்கு ஆண்டில் FIR போட்டு இருக்காங்க. அப்போ எப்படி பார்க்குறதுன்னா, ஒரு சென்னை ஒரு மையப்பகுதி ச மயிலாப்பூரில் வந்து இன்றைக்கி பீச் ரோட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு காவல்துறை தலைவர் அலுவலகம் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு டிஸ்ட்ரிக்டில் நூறு சிறுமிகள் பலாத்காரம். சரி, இங்கே சென்னையில் எப்படி இருக்குது? சென்னையில் பொறுத்த வரைக்கும் ஒரு பன்னெண்டு கமிஷனர், க பன்னெண்டு டிஸ்ட்ரிக்ட்டு. இந்த பன்னெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு மூணு கமிஷனர். அதாவது பார்த்திங்கன்னா தாம்பரம், ஆவடி, சென்னை கமிஷனருக்கு பன்னெண்டு டிஸ்ட்ரிக்ட் வருது. அப்போ மூணு கமிஷனர் இருக்காங்க, பதினஞ்சு டிஸ்ட்ரிக்ட் இதுக்குள்ளே வருது. இந்த பதினஞ்சு டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னும் அதிர்ச்சி தவிட்டும் தகவலாக இருக்குது. என்னென்னா, முறையாக பள்ளியிலேருந்து வரக்கூடிய குழந்தைகளை பெற்றோர்களும் வந்து பாதுகாக்கணும். ஏதோ வந்து காவல்துறையை காப்பாற்றிடுவாங்க அப்படின்ட்டு நினச்சாலோ, இல்லை நம்ம வந்து குழந்தைங்க மேலே ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருந்தால், ஒரு சிறுமிகள் மீது வன்மத்தை தூண்டும் அளவுக்கு இன்றைக்கி வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் பசங்க அப்டேட்டிங் தப்பு தப்பாக எடுத்துக்கிறாங்க. அது இல்லாமல் வயதானவர்களும் சிறுமிகள் கிட்ட பலாத்காரமாகுது. அப்போ இப்போ இது விஷயம் நடந்ததுன்னொடனே அதை மூடி மறைக்கிற செயலாக இருக்காங்க. இப்போ நான் இது கூட தமிழக முதலமைச்சர், காவல்துறை டிஜிபியை ஒரு விஷயத்தில் நம்ம பாராட்டலாம். ஏன்னா ஒரு புகார் கொடுத்தவொடனே இத்தனை கேஸ் எடுத்திருக்காங்க. இப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்திங்கன்னா சுமார் நூறு சிறுமிகள் அப்படின்ற அடிப்படையில் போனீங்கன்னா காவல்துறை டிஸ்ட்ரிக்ட்டுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நாற்பத்தி ஆறு மாவட்டம், சென்னையில் பதினஞ்சு மாவட்டம், மூணு கமிஷனர் உட்பட. அப்போ அறுபத்தோரு மாவட்டத்தில் சிறுமிகள் என்று கணக்கெடுத்தாலே நம்மளுக்கு வந்து சுமார் ஒரு மூவாயிரத்துலேருந்து அஞ்சாயிரம் வரைக்கும் போகக்கூடிய ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட்டாக இருக்குது. என்னென்னா பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் நம்ம எடுத்தோம். தருமபுரி மாவட்டத்தில் எடுத்தால் ஐநூற்றி பதினேழு குற்ற சம்பவங்கள்.
சிறுவர்கள், சிறுமிகள், பெண்கள், முதியோர்கள் என ஐநூற்றி பதினேழு வருது. சரி, என்னடா ஒரு தென் மாவட்டங்கள் எப்படி இருக்குது, கிருஷ்ணகிரி அடுத்தது எடுத்து பார்த்தா அதில் ஒரு நானூற்றி முப்பது இந்த நாலு பேர் வந்து சிறுவர், சிறுமிகள், பெண்கள், முதியோர்கள் என்று இருக்குது. அப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கு? நம்ம கலாச்சாரம் என்பது வெளிநாட்டில் இன்றைக்கி நம்மளை பார்க்கக்கூடியது கலாச்சாரம். இந்த கலாச்சாரத்தை சீரழிக்கணுன்ற நோக்கத்தில் பல பேர் வந்து முயற்சி பண்ணுறதால இன்றைக்கி வந்து குழந்தைகள்லேருந்து முதியோர்லேருந்து சிறுவர்கள்லேருந்து எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. சாமானிய பெண்கள் இன்றைக்கி வந்து இன்றைக்கி கடற்கரையோ இன்றைக்கி பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இன்றைக்கி பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு ஒரு ஒம்பதரை பத்து மணிக்கு மேலே வந்து ஒரு பெண்ணு நிற்கிறான்னா அவளுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலையாக மாறுது. சரி, அதுதான் விட்டுட்டு பார்த்தா குழந்தைங்க இன்றைக்கி ரோட்டில் விளையாடினா காவல்துறை அதிகாரியை எட்டு வயது சிறுமியை பலாத்காரம் பண்ண விஷயம் நமக்கு நம்மளுக்கு வருது. இதெல்லாம் பார்க்குறப்போ பெத் பெற்று ஒரு குழந்தைய வந்து வளர்க்குறதுக்குள்ள என்னெல்லாம் நம்ம பாடுபட வேண்டியதுன்ற ஒரு விஷயம் நம்ம கண்ணெதிரில் வந்து ரத்த கண்ணீர் வெடிக்கக்கூடிய அளவுக்கு இந்த விஷயங்கள் மாறுதுன்றது தான் நம்மளுடைய விஷயமா போகிறோம். என்னென்னா இப்போ அதிக அளவு சிறுமிகள் சிறுமிகளுக்கு இந்த மாதிரி பாதிப்பு வருது, சிறுவர்களுக்கு வருது. பெண்கள் முதியோரை கூட நம்ம ரெண்டாவது பார்த்துடலாம். இந்த குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்கு குழந்தைகள் நலச்சங்கங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கு? இப்போ எங்கேயோ மாதர் சங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு, மாநில மகளிர் ஆணையம் என்ன பண்ணிட்டு இருக்கு? நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த மாநில மகளிர்னா வயசான ஆயாங்களை போட்டு அதுங்க படிக்கட்டு ஏறி ஆஃபீஸுக்கு போகிறதுக்குள்ள எத்தனை கேஸ் பெண்டிங் இருக்குது தெரியுங்களா? எங்கள் அமைப்பு சார்பாகவே பல வழக்குகளை நாங்கள் கொடுத்துக்கிறோம், ஒரு நடவடிக்கையும் இல்லை. பெண்களுக்கு எதிராகவும் சரி, சிறுவர்களுக்கு எதிராக, சிறுமிகளுக்கு எதிராக போய் புகார் கொடுக்குற, நீங்கள் அண்ணா நகரில் பார்த்துருப்பீங்க, போய் புகார் கொடுக்குற பெற்றவங்களே போட்டு அடிச்சிருக்காங்க. அதுவே உங்களை மாதிரி யூடியூப் சேனலு ப்ரெஸ்ஸுங்க எல்லாமே வரலன்னா இன்றைக்கி இந்த உலகத்துக்கு தெரிஞ்சிருக்காது. என்னென்னா என்கிட்ட அதிகாரம் இருக்குது, காவல்துறை என்ற அதிகாரம் இருக்குது, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், யாரும் கேட்க முடியாது, நான் தான்டா அப்படின்ட்டு நிற்கிறாங்க பார்த்தியா? இந்த கர்வம் நம்ம நிற்கிறோம். ஆனால் ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் தான் சொல்கிறேன், இன்றைக்கி இவ்வளோ FIR போட்டுக்கிறாங்கன்னா அங்கேயும் ஒரு நல்ல காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க, பாதிக்கப்பட்ட பெண்ணுங்களுக்கோசம் FIR போட்டு ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அதையும் நம்ம பார்க்கணும். நம்ம அதாவது நம்ம எதிர்த்து சொல்லணுன்றதுக்கோசம் இல்லை. ஆனால் பல சிஎஸ்ஆர் பல வந்து நான் ஒரு பெண்கிட்ட கேட்குறேன், என்னம்மா இந்த மாதிரி ஆயிருக்குன்னா, இல்லைன்னா வெளியே தெரிய வேணாம், காவல்துறையை நீ கம்ப்ளைண்ட் கொடுக்காத, பின்னாடி பிரச்சனை வரும், அதனால் நீ வந்து சே உன் கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டு போம்மா, நான் வந்து அவனை வேறு வழக்கு போட்டு ரிமாண்ட் பண்ணிடுறேன்னு மேக்கப் பண்ணுறாங்க. இந்த ஆட்சியாளருக்கு எதிராக ஒரு முறையாக ஒரு FIR கூட பதிவு பண்ணக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தில் பண்ணுறாங்க. என்னென்னா அப்படிலாம் பண்ணாங்கன்னா ஒரு ஆய்வாளருக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், ஒரு ஏசிக்கு சார் எங்கள் ஸ்டேஷனில் கம்மியாக இருக்குன்றாங்க. எங்க ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்தின் கீழ் கேட்குறோம். இந்த கேள்வியை கேட்குறப்பயே எங்களுக்கு பத்து ஃபோன் வருது. நீங்கள் ஏன் அதை கேட்குறீங்க சார், நீங்கள் ஏன் இந்த விஷயத்தெல்லாம் கலர்றீங்க, உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க, நீங்கள் ஏன் கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக போகிறீங்க? எது கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்ட்டு? காவல்துறை உள்ள பணிகளை என்ன செஞ்சாங்கன்ட்டு கேட்கறது கவர்மெண்ட் அகேன்ஸ்டா? இது மக்களுக்கு தெரிய தேவையில்லையா? காஷ்மீரில் இருக்க ஆசிபாக்கு இன்றைக்கி குரல் கொடுக்குறாங்க. இன்றைக்கி இங்கே இருக்க பிரிவினைவாதிகள்லாம் எங்கே போகிறாங்க? இன்றைக்கி இன்றைக்கி எவ்வளோ பெண்கள் குரல் கொடுக்குறாங்க? டிஎம்கேக்கு குரல் கொடுக்குறக்கூடிய பெண்கள் அமைப்புங்க எங்கே? இப்போ இது நான் ஓப்பனாக சொல்கிறேன், சுந்தரவல்லி, இந்த வித்யா, இன்னும் நிறைய பேர் இந்த திராவிட திராவிடியன் மாடல்ஸ்க்கு எதிராக ஒரே கூக்குரல் கத்துவீங்க. காஷ்மீரில் நடந்த ஆசிபாக்கு தமிழ்நாட்டில் போராட்டம் பண்ணீங்க. ஆனால் தமிழ்நாட்டில் எத்தனை ஆசிபா இருக்காங்க இவங்களுக்காக குரல் கொடுத்தீங்க? இப்போ திருமுருகன் காந்தி இந்த கவின் கொலை வழக்கில் கூட நீயும் இந்து நானும் இந்துன்னாரு. இப்போ இத்தனை சிறுமிகள் இருக்காங்க, அவர் வந்து போராடுவாரா? சரி, அதை விட்டுருங்க. இன்றைக்கி விசிகே தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு பணிவான ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இன்றைக்கி பட்டியல் சமுதாய மக்கள் இன்றைக்கி ஹவுசிங் போர்டில் இருந்தாலும் சரி, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தில் இன்றைக்கி கிராமப்புறங்களில் இருக்க சிறுவர் சிறுமிகள் இவ்வளோ பேர் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. இதுக்காக அண்ணங்கிட்ட ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறது என்னென்னா, தயவுசெய்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க. ஆட்சியில் நீங்கள் கூட்டணி இருக்கிறீங்க, இல்லை இல்லை, உங்களுடைய சமுதாய மக்கள் இவ்வளோ குழந்தைங்க, சிறுவர்கள், சிறுமிகள், பெண்கள், முதியோர் என்ன பண்ணுகிறாங்க? அப்போது நாம் நம்ம மக்களை நம்பி தாங்க இருக்கோம். மக்கள் தாங்க நம்மளுக்கு பிரஜை, மக்கள் தாங்க நம்மளுக்கு தலைவர். மக்களுக்காக நம்ம போராடலைன்னா அப்புறம் என்ன கட்சி அது? எல்லாரையும் தான் நான் கேட்குறேன். இப்போ இந்த விஷயத்தை நான் ஓப்பன் டாக்கில் டிஜிபி சார் ஆஃபீஸில் போய் புகார் கொடுத்து காப்பி வாங்கியிருக்கேன், சிஆர் நம்பரு. இதை வந்து வெளியே சொன்னால் கூட பத்திரிகையாளர்கள் ஓடுறாங்க. நான் எடுக்க மாட்டேன் சார், நீ எடுக்க மாட்டேன் சார்ன்றீங்க. அப்புறம் என்னங்க ஊடக ஜனநாயகம் சொல்லுங்கள்? ஊடக ஜனநாயகம்னா என்ன? உண்மையை உறக்க சொல்லணும். ஜேர்னலிஸ்ட்னா என்ன? நான் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் க்ரீன் சிக்னேச்சர் போட்டு அரசாங்க கெசட்லேருந்து எடுத்து கொடுக்குறேன். நான் ஏதோ வாய்மொழியில் கனவு கண்டுட்டு வந்து சொன்னால் கூட பரவாயில்ல. அப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக இது போல் விஷயங்களை கண்டிப்பாக எடுத்துன்னு போனால் தான். என்னுடைய கோரிக்கை என்னென்னா, முதலமைச்சருக்கு, மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கை என்னென்னா, இது மாதிரி சிறுவர்கள், சிறுமிகள், பெண்கள், முதியோர் என்று பெண்களை தொடக்கூடிய ஆட்களுக்கு கடுமையான சட்டத்தை எடுத்துன்னு வரணும். இது கான்ஸ்டியூஷனில் ஏற்கனவே எழுதின சட்டம் அமல் வந்து சரி கிடையாது, பெயில்டு.
ஆனால் இப்போ காவல்துறையே நீங்கள் குற்றம் சாட்டிட்டு இருக்கீங்கல்ல, இப்போ காவல்துறை எல்லாருக்கும் இப்போ ஒவ்வொரு குற்றங்களுக்கும் காவல்துறை கூடயே இருக்க முடியாதுல்ல. நம்மக்கிட்ட காவலர்கள் கம்மி.
இந்த போலீஸ்ன்றது people obedient law in crime agency. காவல்துறை தானே சட்டம் ஒழுங்கு இருக்கு. நம்ம யாரை கேட்க முடியும்? கார்பரேஷன்ல போய் கேட்க முடியும்?
திருடனா பார்த்து திருந்தாவிட்டா திருட்டை ஒழிக்க முடியாது தானே.
ஏங்க, குற்றத்தை தடுக்க வேண்டியவன் நீங்கள் கரெக்டாக தடுத்தீங்கன்னா, நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாமல் நீங்கள் லஞ்ச லாவணியெல்லாம், நான் ஒரு சில காவல்துறை தான் சொல்கிறேன், எவ்வளோ பெரிய விஷயம் இருந்தாலும் இப்போ நீங்கள் தமிழ்நாட்டிலே ஒரு தலைவர், மிகப்பெரிய தலைவர், அம்பேத்கர் அமைப்பை வச்சிருந்த ஒரு மிகப்பெரிய தலைவர் படுகொலை செய்கிற மூணு அவருக்குள்ளே சரண்டர் ஆகிறானா, அதை என்ன சொல்லுவீங்க?
இதில் ஒரு சந்தேகம் வரலைங்களா? மூணு ஹவரில் சரண்டருங்க, அன்றைக்கே சரண்டர் ஆகிறாங்க. அப்போது நான் என்ன கேட்குறேன்னா, காவல்துறைன்றது மக்களை பாதுகாக்க இருக்கிறதால தான் காவல்துறையை கேட்குறோம். கார்பரேஷன் ஆஃபீஸில் போய் நம்ம கேட்க முடியாது, இல்லை கலெக்டர்கிட்ட போய் மனு தான் கொடுக்க முடியும். ஆனால் சட்டம் ஒழுங்கு யார்கிட்ட இருக்குது? காவல்துறை கிட்ட தான் இருக்குது. நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறது, நீங்கள் வந்து ஆள் இல்லை, நாங்கள் வந்து அரசியல்வாதிக்கு பந்தோபஸ்துக்கு போயிட்டோம், அமாவாசைக்கும் கிருத்திகைக்கும் கோயிலுக்கு பந்தோபஸ்து போயிட்டோம், அப்புறம் இந்த பக்கம் கிறிஸ்மஸில் இருக்கிறோம், பக்ரீத்தில் இருக்கிறோம், எங்களுக்கு வந்து வீட்டு மன உளைச்சல், உங்களுடைய மன உளைச்சல் மொத்தமாக ஒரு அப்பாவி மேலே தான் அடிக்கிறீங்க. ப்ரீவியஸ் எந்த அக்யூஸ்ட் இல்லாமல் ஒரு அப்பாவியை சந்தேக கேஸில் பிடிச்சிட்டு வந்து அடித்து அவனை கொலை பண்ணுறீங்களே தவிர, நியாயமான இருக்க அக்யூஸ்டை பிடிக்கணும். நீங்கள் வாரண்ட்டு போட்டு காவல்துறையால் கைதே பண்ண முடியாத நபர்கள் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா? என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா தமிழக காவல்துறை டிஜிபி சார்? ரிட்டையர்ட் டிஜிபி கூட உட்கார வைங்க, இல்லை அட்வொகேட்ஸ் யாரோ ஒன்றாலும் உட்கார வைங்க. நான் வந்து கேட்குறது லா அண்ட் ஆர்டர் யார்கிட்ட இருக்குது? காவல்துறை கிட்ட இருக்குது. நான் பகிரங்கமாக கேட்குறேன், உங்ககிட்ட லா அண்ட் ஆர்டர் இருக்குது, உங்களை தான் கேள்வி கேட்க முடியும். இன்றைக்கி வாரண்ட்டு நீதிமன்றத்தில் போட்டு அரெஸ்ட் பண்ணாத கைதிங்க எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? நிறைய பேர் இருக்காங்க. இதே பெண்கள், சிறுமிகள், அதாவது முதியோர்கள், சிறுவர்கள் மீது பாலியல் ரீதியான துன்புறுத்தல் FIR போட்டு அரெஸ்ட் பண்ணாத கைதிகள் நிறைய பேர் இருக்காங்க. இதையும் நான் ஆர்டிஐ போட்டு எடுத்திருக்கேன்.
ஓகே, இறுதியானா இப்போ இதை தடுக்கிறதுக்கு என்ன தான் வழி? நீங்கள் என்ன ஐடியா கொடுக்குறீங்க? இப்போ காவல்துறைக்கே இருக்கட்டும், என்ன மாதிரியான ஐடியாஸ் இருந்துச்சுன்னா இப்போ இதை தடுக்கலாம்?
ஏங்க, நான் வந்து there is no mercy against accused. உங்களுடைய கருணையை குற்றவாளிகள் கிட்ட காமிக்காதீங்க. அதே நேரத்தில் பொதுமக்கள் எல்லாரையுமே குற்றவாளியாக பார்க்காதீங்க. இப்போ நான் உங்களை சொன்னேன்னா நீங்கள் என்ன என்னை வந்து ரிவெஞ்ச் எடுக்காதீங்க. என்ன நீங்கள் ரிவெஞ்ச் எடுத்த ஒரு பயனும் இல்லை. நான் வந்து அரசாங்க கெசட்லேருந்து தான் எடுக்கிறேன். இவன் நம்மளை கேட்டுட்டான், இவன் மேலே பொய் வழக்கு போடணும், இவனை விடக்கூடாது, கன்னிங்.
இப்போ இதனால உங்களுக்கும் பிரச்சனைகள் வர்ற காரணம் இருக்கலாம்னா, இப்போ காவல்துறையினாலேயும் உங்களுக்கு இப்போ நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அடிக்கிறீங்களே காவல்துறை அப்படிங்கிறப்ப.
சமுதாயத்தில் நான் நான் என்ன சொல்கிறேன்னாப்பா, சமுதாயத்தில் சமூக சேவை செய்கிறவன் எல்லாருமே வாய்க்கரிசி போட்டு தான் வரான். நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆளை வெளியே வந்து நீங்கள் பயமுறுத்தி அனுப்பலாம். மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் ஆள் வந்து எல்லாத்துக்குமே துணிஞ்சவங்க. நீங்கள் ஒரு ரிவெஞ்சு காட்டிங்கன்னா சட்ட ரீதியில் நாங்களும் ரிவெஞ்சு காட்டுவோம், எங்களால் முடியும். ஏன்னா எங்கள் மடியில் கனம் கிடையாது. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, சட்டம் எல்லோருக்கும் சமம். எனக்கு உரிமை இருக்குது. நான் கட்டுற வரி பணத்தில் தான் காவல்துறை சம்பளம் வாங்குறாங்க. என்ன பாதுகாக்க மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி பேரை பாதுகாக்கிறதுக்கு தமிழக காவல்துறைக்கு தான் உரிமை இருக்குது. அதனால தான் நாங்கள் கேட்குறோம், தமிழக காவல்துறை தன்னுடைய கடமையை செய்யுங்கன்ற. நீங்கள் உங்களுக்கு வந்து சம்பளம் வந்து மக்கள் கொடுக்குறாங்க, எந்த அரசியல்வாதியும் கொடுக்கல. அரசியல்வாதி ஒரு எம்எல்ஏ வரானா அவன் பத்து பேர் எங்கே நிற்கிறீங்க.
ஒரு எம்பி வராருன்னா முன்னெச்சரிக்கையாக போய் நிற்கிறீங்க. ஒரு முதலமைச்சர் வராருன்னா சாயந்தரம் வராருன்னா முந்தின நாள் நைட்லேருந்து நீங்கள் காவல் நிற்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரு ஹண்ட்ரட் கால்ஸ் கொடுத்தா யார் அந்த ஹண்ட்ரட் கால்ஸ் கொடுத்தானோ அவன் நம்பரை கொடுத்துட்றது, இவர் தான்மா கால் பண்ணாருன்ட்டு. பக்கத்து வீடு ரெண்டு பேர் அடிச்சுப்பாங்க. ரெண்டு பேரும் அடிச்சுன்னு ஸ்டேஷனுக்கு வந்தோடனே நீ ஏன் அடிச்சிக்கின நான் ஏன் அடிச்சிக்கினேன்ட்டு ரெண்டு பேரும் போத்த பார்ட்டி மேலே FIR போடுறீங்க. இது வந்து நாரதர் கழகம். உங்களுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் கால்ஸ் கொடுத்தா கூட அதை சீக்கிரெட்டாக வைக்கணும். எவன் கால்ஸ் கொடுத்தான், கஞ்சா விற்கிறான், பாட்டில் விற்கிறான், இந்த மாதிரி இஷ்யூ ரோட்டில் நடக்குதுன்னு கால்ஸ் கொடுத்தா அந்த கால்ஸ் நம்பரை வந்து கொடுத்துட்றீங்க. எதுக்கு இந்த வேலை? அவனை போய் வெட்டுறானுங்க. அப்புறம் உனக்கு என்னடா வேலை, அவன் விற்றா விற்றுன்னு போகிறான், அதுக்கு தான் நாங்கள் இருக்கன்ட்டு இப்போ சொல்கிறது. ஒவ்வொரு ஒரு சில காவல்துறை அதிகாரிகளுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் வாங்குகிற சம்பளம் மக்கள்து, நிம்மதியாக வாங்கலாம். ஒரு எஸ்ஐ அறுபதாயிரம் ரூபாய் வாங்குறாங்க, ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு லட்ச ரூபாய், ஒரு ஏஆர் கால்ஸில் இருக்கவங்க கூட நாற்பதாயிரம் ரூபாய். இந்த சம்பளம் எங்கே கிடைக்கும் உங்களுக்கு? நீங்கள் சாஃப்ட்வேரில் வேலை செஞ்சால் கூட கிடைக்காது. மக்கள் பணியில் இருக்கீங்க, அதை கண்ணியத்தோடு நடக்கணும். ஒரு சில காவல்துறை செய்கிற தப்பால் ஒட்டுமொத்த காவல்துறையை நான் பேச விரும்பலை. ஆனால் மக்கள் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. ஆனால் இதெல்லாம் நம்ம எடுத்து சொன்னால் நம்மளே வந்து ஒரு எனிமி மாரி பார்க்குறீங்க. அப்படி பார்க்காதீங்க. உங்கள் தவறை சுட்டி காக்க எனக்கு இருக்குது, என் தவறை சுட்டி காக்க உங்களுக்கு இருக்குது. பொது சேவையாக நாங்கள் வந்து உங்களுடைய பார்வைக்கு ஒரு விஷயம் அரசு அதிகாரிகளுக்கு கொண்டு வரப்போ கண்ணியத்தோட அது மாதிரி நடவடிக்கை எடுத்து பொதுமக்களை வந்து பாதுகாலுங்க. சிறுவர்கள், சிறுமிகள், பெண்கள், முதியோர்களை பாதுகாக்கணும். லா அண்ட் ஆர்டர் பார்ல கட்டுக்குள்ளே வரணும். உங்களுடைய எப்படி சொல்கிறது, உங்களுடைய வந்து கோவங்கள்லாம் அக்யூஸ்டு கிட்ட காமிங்க. சமீபத்தில் கூட ஒரு ஜெயிலேருந்து போகிறப்போ அக்யூஸ்டெல்லாம் வந்து போலீஸை வந்து அவ்வளோ திட்டுறான். அவனை போய் நீங்கள் சமாதானப்படுத்துறீங்க. என்னவோ அவனுக்கு எக்கில் ஏற்ற மாதிரி மாற போய் தடவுறீங்க, பொறுமையாக இருடாண்டு. ஆனால் ஒரு அப்பாவியாக அடிச்சுக்கோ. நீங்கள் உங்களை எதிர்க்கிறவனுக்கிட்ட நீங்கள் பணியக்கூடாது. ஏன்னா காக்கி சட்டைன்றது நிமிர்ந்து நிற்கணும். அதுதான் உங்களுடைய கண்ணியம். அதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். பெண்களுக்கு எதிராகவும் சரி, சிறுவர்களுக்கு சட்டத்தை இரும்பு கொண்டு கொண்டு அடக்கணும். நாங்கள் வந்து தயவு செய்து காவல்துறை ஒன்று புரிஞ்சுக்கணும், உங்களை டிபெண்ட் பண்ணல, உங்களை ப்ளேம் பண்ணலை. உங்கள் கிட்ட இருக்கிற விஷயங்கள் இவ்வளோ பெண்டிங் இருக்கின்றத உங்களை கவனத்தை எடுத்து கொண்டுன்னு போகிறோம். இதுதான் விஷயம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.